ஏழு சிக்ஸ் அஞ்சு ஃபோர் மூணு டூ ஒன்னு.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரேன் வாரேன்.
வந்துட்டேன் வந்துட்டேன். இனிய காலை வணக்கம் தமிழ் பேசும் மக்கள் எல்லாருக்கும் அண்ணா வணக்கம். உங்களுக்கு அதுதான் குளிராவும் கிடந்ததுனால நான் தொப்பி அங்க இருந்தபடியே எடுத்து போட்டுட்டேன்.
ஸ்டைலா வந்திருக்கீங்க. வணக்கம். ஓ அதுதானா?
அதுதான்
அதான் பார்த்து இன்றைக்கே என்ன தொப்பியும் கையுமா வந்திருக்கிறீங்கன்னு. சரி, ஓகே.
சரியான கூதல் வெளியே நல்ல பனி.
ஆ சரி, ஓகே.
அப்புறம் என்ன மாதிரி சும்மா இருக்கிறீங்களோ?
ஓம் ஓம் சுகமா இருக்கிறோம். இன்றைக்கு என்ன மாதிரி செய்திகள்?
ஆமாண்ணா தான் படிப்போம். என்ன வீரகேசரி பத்திரிகை எடுத்து படிப்போம்.
ம்
இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியாக அரசியலமைப்பு பணிகள் ஜனவரியில் ஆரம்பமாக போகுதாம். நீதியமைச்சர் அறிவிச்சிருக்கிறார். சகல இன மக்களுக்கும் ஏற்கும் யாப்பு என்கிறார். சகல இன மக்களும் ஏற்கத்தக்க வகையில யாப்பு உருவாக்கப்படும் என்று நீதியமைச்சர் தான் சொல்லியிருக்கிறார்.
ஓ இப்போ கனகாலமாக திருத்தி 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 இனி திருத்துற கொண்டும் இல்லை, புதுசாக எழுதணும் தான் எழுதுறாங்க.
ஆ ஆ எனவே அந்த செய்தி இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியாக வந்து கிடக்குதுன்னா, ஆட்சியை கொண்டு செல்லும் நந்தலால் மகிந்த சின் மகிந்த சிறிவர்த்தன எதிர்கட்சியின் முஜிபுர் ரஹ்மான் எம்பி குற்றச்சாட்டாம்
பாப்போம். ம் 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 ஆ அதாவது மத்திய வங்கியினுடைய ஆளுநரும் நிதி அமைச்சனுடைய செயலாளரும் தான் கொண்டு செல்றாங்களா?
கொண்டு செல்றாங்களா ரெண்டு குற்றம் சாட்டி இருக்கிறாங்க.
ம் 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 சரி சரி.
அரசாங்கத்துக்கு சவால் விட போவதாக ரணில் உதயகமன் வில கூறுகிறார்.
ம் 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 என்ன என்ன சவாலம்?
அதாவது முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இருக்கிறார் தானே, இந்த அரசாங்கத்துக்கு சவால் விடும் பிரதான நபராக செயற்படலாம்.
ஓ ம்
பொருளாதார நெருக்கடியிலிருந்து குறுகிய காலத்தில் மீட்சி பெற்றமை குறித்து வங்குரோத்து நிலையடைந்துள்ள உலக நாடுகள் ரணில் விக்ரமசிங்கவிடம் ஆலோசனை பெறுகின்றமை சிறப்பம்சமா சிறப்பம்சமாகும் என்று முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் உதயகமன் சொல்லியிருக்கிறார்.
அடிக்கடி இந்தியாவுக்கும் போயிட்டு வரார்.
ஓ ஆனா இந்தியாவுக்கு போறாராம், மோடி கண்டுகொள்ள கண்டுகொள்ளாம இருக்கிறாராம்.
ம் ஓ இனி மோடி காண்றதுக்கு நீ இலங்கையில் ஒன்று ஜனாதிபதியாக பிரதமராக இருக்கணும் இல்லையா?
ஆ ஓ அடுத்தடுத்து இந்தியாவுக்கு சென்றாலும் ரணிலை கவனத்தில் கொள்ளாத மோடி ரெண்டும் செய்தி வந்திருக்கு.
ஓ இனி நேர எங்களுக்கு தெரியாது, நேரடி வெளிப்படையான சந்திப்புகள் நடக்காம சில பல தனியை சந்தித்தாருன்னு தெரியல தெரியாது.
அவர் என்னத்துக்காக அடிக்கடி போறாருன்னு யாருக்கும் தெரியாது.
மற்றது இப்படி தானே இப்போ ஒரு அஃபீஷியல் விசிட் என்று சொன்னால் இனி எப்படியுமே பிரதமரை சந்திப்பார்.
ஓ
அது அது வந்து வெளிப்படையாக சந்திப்பாக இருக்கும். இது என்னென்ன சந்திப்பு நடந்ததுன்னு தெரியல. மற்றது இவர் ரணில் விக்ரமசிங்க தன்னுடைய சுயசரிதைய புத்தகம் எழுதுறார் இல்லையா? ம் அதுவும் ஒரு வேலையா போயிட்டு இருக்கு.
ஓ அப்ப அந்த வேலையை அப்படி தெரியுறாரோ
சில பல பிரிண்டிங் அங்க காஸ்ட் குறைவா இருக்குமென்னு செக் பண்ண போறாரோ தெரியல. ம் ம்
என்னமோ தெரியல. என்ன அறுபத்தேழாயிரம் மெட்ரிக் டன் அரிசி இறக்குமதியாமண்ணா அறுபத்தைந்து ரூபா வரியை குறைக்குமாறு இறக்குமதியாளர்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறாங்க அரசாங்கத்திடம்.
ம் ம் ம்
அதே போன்று இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் பத்து வாகன விபத்துக்கள், பதிமூன்று பேர் உயிரிழப்பு.
ம்
பாத்தீங்களா, காலையில நீங்களும் சொல்லிக் கொண்டிருந்தீங்க பண்டிகை காலம் என்றபடினால வாகனங்கள் அதிகமாக வெளியிடங்களுக்கெல்லாம் போவீங்க விடுமுறைக்காக.
ம்
எனவே மது போதையில வாகனத்தை செலுத்த வேண்டாம், அதை வேக வேண்டாம், என்ன வேகமாக வாகனங்களை செலுத்தக்கூடாது. மழை காலம் பனி காலம் இந்த பாதைகள் எல்லாம் மறைக்கும் சில வழியில் இந்த பனி மூட்டம்.
ம் ம்
எனவே சாரதிகள் தான் இதுக்கு முக்கிய பொறுப்பண்ணா, சாரதிகள் தான் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
ம்
என்ன பஸ்ஸில் போறாங்களோ வேனில் போறாங்களோ கார்ல போற பயணிகள் கவனத்தில் எடுத்துக் கொள்வாங்களோ?
ம்
சாரதி தானே முக்கியமா கவனத்தில் எடுத்துக்கொள்ளணும்.
ஓ, அதாவது பயணிகள் கவனத்தில் எடுத்துக்கொள்றது என்ற தாண்டி செலுத்துனர்கள் என்ன சாரதிகள் கவனத்தில் எடுக்கணும்.
ஓ ஓட்டுநர்கள்.
ம்
எனவே பாதுகாப்பாக போயிட்டு வாங்கோ. பாருங்க, இருபத்தி நான்கு மணித்தியாலம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல பத்து வாகன விபத்துக்கள், பதிமூன்று பேர் உயிரிழந்திருக்கிறாங்க.
ம்
எம்பி பதவியை யாருடனும் பங்கு போடும் எண்ணமில்லை பாராளுமன்ற உறுப்பினர் ஃபைசர் முஸ்தபா தெரிவிச்சிருக்காருன்னா, அந்நிய செலவாணி இருப்பை அதிகரிக்க அரசாங்கத்தின் வேலை திட்டம் என்ன?
ம் ம்
திசா அத்தனாக கேள்வி கேட்டிருக்க அரசாங்கத்தை பார்த்து.
சரி.
ஜனவரி முதல் வேறமளவில் உள்ளூராட்சி தேர்தல் அறிவிப்பாமண்ணா ஆணைக்குழுவின் தலைவர் ரத்நாயக்க தகவல் வெளியிட்டிருக்கிறார்.
ம் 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 ம்
நடக்க போது போல என்ன. அதே மாதிரி மேல் நீதிமன்ற வழக்கு விசாரணை, ஊழல் ஒழிப்பு, சட்டம் அதிபர் திணைக்களத்தை மறுசீரமையுங்கள், ஜனாதிபதியிடம் ஆசிய மனித உரிமைகள் ஆணைக்குழு வலியுறுத்தல் என்ற செய்தியும் வந்திருக்கு.
ம் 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 சரி சரி.
கல்வித்துறை முன்னேற்றத்துக்கு தொடர்ச்சியான ஒத்துழைப்பாம் ஆசிய அபிவிருத்தி வங்கி அறிவிச்சிருக்கிறது.
ஆ ம் ம் ம்
சந்தோஷம். எட்கா விடயத்தில் இரட்டை நிலைப்பாட்டில் அரசாங்கமா பொதுஜன பெரமுனவின் டி வி சாணக்கிய எம்பி விசனம்.
ம் ஓ, என்னடா இதே தரப்பினர் முன்பு எட்கா ஒப்பந்தத்தை எதிர்த்தார்கள் கடுமையாக, இப்ப அதற்கு உடன்படுகிறார்கள். ஏன் இந்த இரட்டை நிலைப்பாடு என்று சொல்லி ஒரு கொள்கையே இல்லை என்று கடும் விமர்சனங்களை முன்வைத்தார்கள். ம்
ஹட்டன் பஸ் விபத்திற்கு தானேனா கடந்த சனிக்கிழமை ஹட்டன் மல்லிகைப்பூ சந்தையில் இடம்பெற்றது.
ம் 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 ஓ ஓ ம் ம்
அதனுடைய சிசிடிவி காணொலி அழிக்கப்பட்டதா, விசாரணைகள் முன்னெடுப்பு என்கிற செய்தியும் வந்து கிடக்கு.
ம் ம் ம்
சாரதிலாம் கொஞ்சம் டவுட் பண்ணி விசாரணைகள் மேற்கொள்றாங்க போல இருக்கு.
ஓ, அவரை பிடிச்சு விசாரிக்கிறாங்க.
ஆ தன்னிடம் மாகாண சபை தேர்தலை நடத்துவதாக ஜனாதிபதி உறுதியளி உறுதியளித்துள்ளார் என்று சாணக்கிய நம்பி தெரிவிச்சிருக்கிறார்.
ம் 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 ம்
மாகாண சபை தேர்தல் நடக்கும், குழப்பம் கொள்ள வேண்டாம் என்ற மாதிரி சொல்லியிருக்கார்.
சரி சரி.
அச்சம் கொள்ள தேவையில்லை.
ம் ம் ம்
தினக்குறி பத்திரிகை எடுத்து படிக்கிறேன். இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியாக சீனாவுடன் அனுரகுமார பேசப்போவது என்ன நாட்டுக்கு கூற வேண்டும் என்கிறது ஐக்கிய மக்கள் சக்தி.
ம் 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 ஓம் ஆ ம் ம்
இந்தியாவுக்கு போயிட்டு வந்தார் தானே, அதையும் கேட்டிருந்தாங்க. எதிர்கட்சி என்ன பேசுறீங்கன்னு சொல்லுங்க. இந்திய விஜயத்தின் போது இணங்கிய விடயங்கள் தொடர்பில் இதுவரையில் கூறப்படவில்லை என்றும் தெரிவிச்சு அவங்க கேட்டிருந்தாங்க, கூறப்படவில்லையா.
ம்
அதே மாதிரி சீனாவுக்கு இனி போறார் தானே, அங்க பேச போவது என்ன நாட்டுக்கு கூற வேண்டும் என்று ஐக்கிய மக்கள் சக்தி கேட்டிருக்கிறார்.
ஓ சரி.
அதே போன்று அரசின் தீர்மானம் தொடர்பாக அனுரகுமார சஜித் அனுரகுமார திசாநாயக்க சஜித் சந்திப்பு என்று ஆச்சரியக்குறியுடன் ஒரு செய்தி வந்திருக்கு.
அதான் தீர்மானங்கள் என்ன நான் நினைக்கிறேன், அந்த பாராளுமன்றத்துக்குள்ள இயங்குற குழு,
ஆ அந்த குழுக்கள் ரத்து செய்ய கோரியும் அரசாங்கத்தின் தீர்மானம் தொடர்பாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கும் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசுக்கும் இடையில் முக்கிய பேச்சுவார்த்தை கடந்த வாரம் இடம்பெற்றுள்ளது என்ற செய்தி வந்திருக்கு.
அதாவது என்ன பாராளுமன்றத்துக்குள்ள இருக்கிற குழுக்களை ரத்து செய்யறாங்களா அரசாங்கம் என்ன?
ஆ ஆமா ஆமா ஆ மார்ச் இருபத்தொன்றில் பட்ஜெட் நிறைவேற்றப்படுமா?
அது சம்பந்தமாக ஒரு கலந்துரையாடல். சரி. ம் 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 ம்
ஓ ஜனாதிபதி சொல்லியிருக்கிறார், மார்ச் இருபத்தொன்றில் பட்ஜெட் நிறைவேற்றப்படும். பட்ஜெட்
ம் வரவு செலவு திட்டம்.
எப்படி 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 வர போதுன்னு தெரியல.
ம்
அதே மாதிரி முன்னாள் கருணாகரன் நம்பி இருக்கிறார் மட்டக்களப்பு, அவர் சொல்லியிருக்கிறார் இந்திய சீன அதிகார போட்டிக்குள் மீண்டும் சிக்கொண்டுள்ள இலங்கையா, தமிழர் விடயத்தில் அழுத்தம் கொடுக்காத மோடியா என்று சொல்லியிருக்கார்.
ஓ ம் ம்
அனுரவின் சீன விஜயத்தை முன் இலங்கை வந்துள்ள சீன கடற்படை கப்பலாம்.
ஆ, சீனாவுக்கு போக முதல்ல சீனா கப்பல் இங்கே வந்திருக்கு. அது என்ன பின்னணி என்று கேட்குறாங்களா? சரி சரி.
சட்டத்தின் ஆட்சிக்கு அனுரவிடம் வலியுறுத்துங்கிற செய்தியும் வந்து கிடக்கிறது. இந்திய கடலில் இலங்கை கடற்படை கொள்ளையர்களா நாகை மீனவர்கள் மீது தாக்குதல், மூவருக்கு வெட்டுக்காயம் என்கிற செய்தியும் புகைப்படத்தோட வந்திருக்கு.
ம் ம் ம்
வரவு செலவு அறிக்கையை சமர்ப்பிக்காத வேட்பாளர்களின் பட்டியல் போலீசாரிடம் செல்கிறதாம். அந்த கடந்த பொது தேர்தல் என்ன இல்லை அதை நிறைய பேர்
ம் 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 ஆ, செலவுகள் சம்பந்தமாக வரவுகள் எவ்வளவு, செலவுகள் எவ்வளவு? ஆ
அதை வந்து இன்னும் சமர்ப்பிக்காத வேட்பாளர் பட்டியல் போலீசாரிடம் செல்கிறதாம். வடக்கில் அரிசியின் விலை குறையுமாமண்ணா அங்குள்ள அரிசி ஆலைகளின் உரிமையாளர்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க.
ஆ, இப்போ எப்படித்தானே இப்போ உள்நாட்டு விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். உரமும் இன்னும் சரியான நேரத்தில் கிடைக்கலையாம்.
ஆ
உரிய நேரத்தில் கிடைக்காத உரத்தை வச்சு ஒன்றும் செய்ய முடியாது என்று விவசாயிகள் தங்களுடைய கவலையை பதிவு செய்கிறாங்க ஒரு பக்கம். மறுபக்கம் வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படுற அரிசிக்கும் வரி அதிகமாக அறவிடப்படுறதால அதுலேயும் விலையை அதிகமாக தான் விற்பனை செய்கிறாங்களாம்.
ம்
அப்போ இந்த மாதிரி இரண்டு விடயங்கள் சம்பந்தமாக கொள்வனவாளர்கள் மத்தியில் ஒரு விதமான அதிருப்தி காணப்படுகிறது.
சரி அண்ணா.
ம்
பாராளுமன்றமா பல்கலைக்கழகமா கல்வி தகமைகள் தொடர்பில் ஏட்டிக்கு போட்டியா?
ம்
அதே மாதிரி நிதியை பெற்றது குற்றம் என்றால் என்னை தூக்கிலிட்டு கொன்று விடுங்கள் என்று முன்னாள் அமைச்சர் விமலவீர திசாநாயக்க சொல்லியிருக்கிறார்.
ம்
அந்த ஜனாதிபதி நிதியத்திலிருந்தோ அதிலிருந்து எனது சிறுநீரக மாற்று சிகிச்சைக்காகவே நிதியை பெற்றேனா, சிறுநீரக மாற்று சிகிச்சைக்காக, அது குற்றமாண்டு கேட்டிருக்கார்.
அந்த ஜனாதிபதி நிதியத்திலிருந்து ஆ ம் இப்போ என்னண்டா பதினோரு மாதங்கள்ல முந்நூறு கோடியே செலவழிச்சிருக்கிறாங்களாம் ஜனாதிபதி நிதியத்திலிருந்து.
ஆ ஆ
இப்போ இவ்வளவு செலவழிச்சிருக்கிறாங்களே என்றுதான் இப்போ இந்த அரசாங்கம் கேள்வி கேட்குது.
அதுல இவர் சொல்லியிருக்கிறார், இவர் சிறுநீரக மாற்று சிகிச்சைக்காக தான் காசு எடுத்ததா, அது தவறென்றால் என்னை தூக்கு என்னை தூக்கிட்டு கொண்டு விடுங்கள்னு சொல்லியிருக்கிறார்.
ம் ஆ ஆ கொண்டு விடங்கள். ம்
இறுதியாக இந்த ஆண்டில நாடங்கும் அண்ணா இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வீதி விபத்துக்கள்ல ரெண்டாயிரத்தி இருநூறு நாற்பத்தி மூன்று பேர் உயிரிழப்பு.
ம் ம்
பத்தியலோ இந்த வருடத்தில் இந்த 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 ஆண்டு ஜனவரி மாதம் டிசம்பர் தானே இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வீதி விபத்துகள் நடந்திருக்கு.
அதனால் தயவு செய்து இந்த பண்டிகை காலத்தில் நீங்கள் த வெளிநாடு வெளியூர்களுக்கு போவீங்கள், என்ன வெளியிடங்களுக்கு போவீர்கள், கவனமாக பயணம் செய்யுங்கள் என்று வேண்டுகோளை முன்வைக்கிறோம்.
ஆ சரி அண்ணா, அப்ப நாளைக்கு சந்திப்போம்.
சரி, நன்றி.
போட்டு வாரன். பாய், டாடா.
பேப்பர் படியன் போறா.